நீங்க கூகுள்ல போயிட்டு Tata A I A Siddhi two point O login.
Two point.
Sir எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். லேட் ஆகாது, குயிக்காகவே வந்து வந்துடும். ஏன்னா லேப்டாப்ல தான் கனெக்ட் பண்ணிருக்கனால குயிக்காகவே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இதை நீங்க வந்து நெக்ஸ்ட் நீங்க லாகின் பண்றீங்க. இதை லாகின் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து வரும் உங்களுக்கு. இதுல வந்து first option Siddhi two point O Tata ஏன்னு வந்து இருக்கும். இதை நீங்க வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும், welcome using அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நீங்க அட்வைசரா இருக்கிறீங்க அல்லது லீடரா இருக்கிறீங்கன்னா நீங்க ரெண்டு ஆப்ஷன்ல வந்து நீங்க உள்ள போகலாம். நீங்க ஒன்னு வந்து நீங்க ஓடிபி கொடுத்து போகணும். ஓடிபி கொடுத்து நீங்க ஒவ்வொரு டைமும் நீங்க ஓடிபி கொடுத்து போயிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். நீங்க அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிட்டு நீங்க வந்து உள்ள போற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காமன் தான். நான் வந்து எம்ப்ளாய் அப்படிங்கிறதுனால நான் எம்ப்ளாய் லாகின்ல போறேன். எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒன்லி வந்து ஓடிபி கொடுத்து தான் போற மாதிரி இருக்கும். நான் எம்ப்ளாய் இதுலயே நான் உள்ள போறேன். நான் இந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஓடிபி கொடுத்தா எனக்கு ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து அந்த சிதியோட ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சில எல்பிஸ் இருக்காங்க, இஎல்பி இருக்காங்க, சிஎல்பி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆரஞ்சு கலர், மஞ்சள் கலர் இந்த மாதிரி வந்து டிஸ்பிளே வந்து வரும். இது வந்து எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய காமனான தெரியக்கூடிய ஒரு ஸ்கிரீன். இந்த ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இந்த மாதிரி சென்டர்ல, இது நான் லேப்டாப்ல இருக்கிறனால உங்களுக்கு இந்த வெர்ஷன் வந்து வருது. எப்படி வரும்னு சொல்றேன். இந்த மாதிரி சென்டர்ல வந்து ஒரு பட்டன் வந்து இருக்கும். இந்த இடத்துக்கு சென்டரா ஒரு பட்டன். அந்த பட்டன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வரும். இல்ல அப்படின்னா அந்த பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து வரும். ஆல் மாடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். இதுல கேரியர் டூல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். இதுல நம்ம கொட்டேஷன் எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் குள்ளார போய் நம்ம கிளிக் பண்றோம். நம்ம டீம் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு எல்லாருமே வந்து எடுக்க தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த கோட் நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த கோட்குள்ளார வந்து இந்த ப்ரொஃபைல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ப்ரொஃபைல் வந்து இருக்கும். Health solution, saving solution, protection solution, requirement solution, sorry retirement solution, sub solution, wealth solution, E P and other solution சொல்லிட்டு மொத்தம் ஏழு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். இதுல நம்ம எந்த பிளானை நம்ம இப்போ வந்து செலக்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஹெல்த்துங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ப்ராஃபிட்ல போய் நம்ம ஒரு கொட்டேஷன் வந்து எடுக்கிறோம்னா நம்ம ஹெல்த்துக்குள்ளார நம்ம போயிருவோம். ஸோ சேவிங்ஸ் பாலிசி, சேவிங்ஸ் பாலிசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம கேரண்டி பாலிசியா இருக்கட்டும் அல்லது போனஸ் ஓரியன்டட் பாலிசியா இருக்கட்டும். கேரண்டி பாலிசிங்கிறது நமக்கு தெரியும். Fortune guarantee plus, grip, guarantee return investment plan, S I P, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ்ல வந்து இருக்கும். அதே நேரத்துக்கு வந்து சுப்ளக்ஸி income plan, S V I P plan, V I P plan, இது எல்லாமே இந்த சேவிங் சொல்யூஷன் வந்து இருக்கும். அதே நேரத்துக்கு வந்து ப்ரொடெக்ஷன் சொல்யூஷன்ல வந்து ஒன்லி டேர்ம் பிளான் மட்டும் தான் வந்து இருக்கும். ரிட்டையர்மெண்ட் சொல்யூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த மூணு ஆப்ஷன். இதுதான் நம்ம அதிகமா நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய பிளான்ஸ். ஓகேங்களா? இந்த வெல்த் சொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பியூர் யூலிப். அது நம்ம அதிகமா நம்ம யூலிப் சேல்ஸ் பண்ணாதனால நம்ம அதுக்குள்ள நம்ம வந்து போக தேவையில்லை நமக்கு. சுப் சொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா காம்போ ப்ராடக்ட். இப்போ ஒரு டைம் வந்து நம்மளுடைய முன்னாள் ட்ரெயினர் மிஸ்டர் சுபாஷ் சார் வந்து ஒரு டைம் வந்து கிளாஸ் எடுத்திருப்பாரு. சரி, எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஸோ ரெண்டு பிளான் சேர்த்து ஒரே காம்போவா ஒரு பிளான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிளான் தான் வந்து பாத்தீங்கன்னா சுப் சொல்யூஷன்ல வந்துரும். ஸோ இப்போ நம்ம வந்து எடுக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சேவிங் சொல்யூஷனுக்குள்ளார நம்ம வந்து போறோம். வேணாம், சேவிங் சொல்யூஷன் வந்து வேண்டாம். சேவிங் சொல்யூஷனுக்குள்ளார வந்து போகலாம். இந்த சேவிங் சொல்யூஷன்ல பர்டிகுலரா வந்து எஸ்விஐபிங்கிற பிளான்குள்ளார வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த சேவிங் சொல்யூஷன் கிளிக் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன பிளான்ஸ் இருக்குங்கிற ஒரு விஷயம் இதுல வந்து வரும் உங்களுக்கு. இதுல வந்து பர்டிகுலரா Tata A I A smart inc value income plan அப்படிங்கிற பிளானுக்குள்ளார உள்ள நம்ம போறோம். ஸோ உள்ள நம்ம போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பிளே வந்து வரும். இதை வந்து நீங்க மொபைல் வெர்ஷன்ல பண்ணும்போது ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். நான் லேப்டாப் வெர்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி காட்டுறேன். ஸோ நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது கம்ஃபர்ட்டா வந்து இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் நாளைக்கு இதே செஷனை வந்து நாளைக்கு மொபைல் வெர்ஷன்ல வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் நானுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுல வந்து நேம் நம்ம வந்து கொடுத்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? நேம் இதுல வந்து டிஃபால்ட்டா வந்து பாத்தீங்கன்னா மேண்டேட்டரியா நேம் கொடுத்தா போதும். அடுத்தது வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்தா வந்து போதும். ஓகேங்களா? So name date of birth வந்து கொடுத்தாச்சு. ஸோ மேலா ஃபீமேலான்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். நம்ம இந்த விஷயத்தை இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய போர்ஷன்ல நேம் டேட் ஆஃப் பர்த் மேலா ஜெண்டர் கொடுத்துறோம் நம்ம. அதுக்கு அடுத்தது வந்து ப்ரொபோஸ்டு இன்சூர்டு சேமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எஸ், இப்போ நான் வந்து என் குழந்தை பேர்ல நான் வந்து பாலிசி நான் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துக்கு நோன்னு கொடுத்து அவங்களுடைய பேரு நான் வந்து கொடுக்கணும். ஸோ நான் என் பேர்ல தான் பாலிசி எடுக்கிறதுனால இந்த டீட்டெயில் வந்து கொடுத்துறேன் நான். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது இந்த போர்ஷன்ல வந்து நம்ம முக்கிய மிக முக்கியமான கவனிக்க வேண்டியது என்னன்னா நம்ம வந்து இந்த பாலிசி டிஃபால்ட்டாவே கேஷ் போனஸ் தான் நம்ம கொடுக்குறோம் நாம. அதே போல நம்ம பிரீமியம் பேயிங் ஆப்ஷன் வந்து சிங்கிள் பே கொடுக்கறது கிடையாது. ஒன்லி வந்து நம்ம லிமிடெட் பே தான் கொடுக்குறோம். அதே போலவே வந்து இதுல ரெண்டு ஆப்ஷன் வந்து வரும். சப் பிளான் வேரியன்ட்ல வந்து ஹோல் லைஃப் நான் ஹோல் லைஃப். அது என்ன sir whole life non whole life அப்படின்னா, சார் எஸ்விஐபி பிளான்னா எத்தனை வருஷம் சார் கொடுக்க முடியும்? யாராவது எதாவது சொல்ல முடியுங்களா?
Eighty five years sir.
Okay, ஒன்னு ஐம்பது வருஷம் கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த கஸ்டமருடைய எண்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கொடுக்கலாம். ஃபார் your kind information என்ன அப்படின்னா வந்து எஸ்விஐபி பிளான்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா கஸ்டமருக்கு தேவைப்பட்டதுன்னா அவரோட நூறாவது வயசு வரைக்கும் இந்த பாலிசி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்படி வேணும் அப்படின்னா வந்து நம்ம ஹோல் லைஃப் நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம் நம்ம. ஸோ அந்த ஆப்ஷனும் இந்த எஸ்விஐபி பிளான்ல வந்து இருக்கு. மொத்தம் மூணு ஆப்ஷன். ஒன்னு ஐம்பது வருஷம், இல்லைன்னா அவரோட எண்பத்தி அஞ்சு வயசு, இல்லைன்னா அவரோட நூறு வயசு. இந்த மூணு ஆப்ஷன் இதுல வந்து இருக்கு. ஸோ நம்ம வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் கொடுக்குறோம். அதனால வந்து நான் ஹோல் லைஃப் தான் கொடுக்குறோம் நம்ம. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரீமியம் பே நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம. அதே போலவே வந்து பாலிசி டேர்ம். ஸோ இந்த பாலிசி எடுத்துக்கூடிய நபருடைய ஏஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து முப்பத்தி எட்டு வயசு. ஐயோ, முப்பத்தி எட்டு ஆயிடுச்சா? ஐயோ. ஸோ முப்பத்தி எட்டு வயசு. ஸோ முப்பத்தி எட்டுங்கும் பொழுது அவரோட எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் அந்த பாலிசி வந்து கொடுக்க முடியும். அப்படிங்கும் பொழுது அடுத்த நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு தான் அந்த பாலிசி வந்து அவருக்கு நம்ம கொடுக்க முடியும். அடுத்தது போனஸ் டைப், நம்ம கேஷ் போனஸ் தான் நம்ம கொடுக்குறோம் நம்ம. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து கவனிக்க வேண்டிய வேலை என்ன அப்படின்னா கேஷ் போனஸ் டைப். சார் நான் கஸ்டமருக்கு நான் வந்து கொட்டேஷனை எடுத்துட்டேன், எனக்கு மூணாவது நாளே கமிஷன் வந்து எனக்கு மூணாவது நாளே கஸ்டமருக்கு வந்து பேஅவுட் வந்து வரல சார்.
வெளியே வந்துருச்சு.
என்னங்க
எதுக்கு வெளிய இருக்க?
ஸ்கிரீன் தெரியுதுங்களா?
ஏதோ ஒரு குழந்தை குழந்தை யாரோ பேசுறாங்க சார்.
ஓ பாத்தீங்களா, நம்மளோட மீட்டிங்ல குழந்தை முதல் கொண்டு நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம. ஓகே டீம், நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த கேஷ் போனஸ் செலக்ட் பண்றது வந்து மொத்தம் மூணு ஆப்ஷன் வந்து இருக்கு. ஸோ டிஃபால்ட்டாவே வந்து பாலிசி ஆனிவர்சரினு வரும். சார் இன்னைக்கு நான் அந்த பாலிசி வந்து எடுக்கிறேன், இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் பாலிசி எடுக்கிறேன்னா எனக்கு வரக்கூடிய சட்டப்படி வரக்கூடிய போனஸ் அமௌண்ட் வந்து அடுத்த வருஷம் இதே தேதியில தான் போனஸ் வந்து வரும். இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எனக்கு வந்து போனஸ் வந்து வரும். இதுதான் இந்த பாலிசியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன். அந்த பாலிசி ஆனிவர்சரி வேணும்னா பாலிசி ஆனிவர்சரி கொடுத்துக்கலாம். அல்லது ஸ்பெஷல் டேட் வந்து வேணும் சார். இப்போ என்னோட நான் இந்த பாலிசி வந்து இன்னைக்கு என் பேர்ல எடுக்கிறேன் சார், இன்னைக்கு தேதி வந்து இருபத்தாறு ஏழுல வந்து எடுக்கிறேன். இந்த பணம் வந்து என்னுடைய பிற என்னுடைய பிறந்த நாள் அப்ப எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறேன். என்னுடைய பிறந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி பிறந்த நாள் வருது அப்படின்னா இந்த ஸ்பெஷல் டேட்டை நான் கிளிக் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து நான் இருபத்தாறு ஜனவரி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி தான் எனக்கு வந்து பணம் வந்து வந்துட்டு இருக்கும் எனக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு ஆப்ஷன் இதுல வந்து இருக்கு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதிகமா நம்ம கொடுக்குறது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்டட் கேஷ் போனஸ். அதாவது பாலிசி ஆனிவர்சரியில ஒரு வருஷம் கழிச்சு வரக்கூடிய பணத்தை நான் முன்னாடியே நான் எடுத்து கொடுத்துறேன். நான் போனஸ் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ டிஸ்கவுண்டோட கேஷ் போனஸ்னு கொடுத்துறோம். அதே போல இன்கம் பேமெண்ட் மோட் வந்து paid and cash, special date வந்து பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா இன்னிலிருந்து ஒரு நாலு நாள் கழிச்சு நீங்க வந்து போட்டுக்கோங்க நீங்க. அடுத்ததுங்களா இன்கம் ஃப்ரீக்வன்சி வந்து பாத்தீங்கன்னா சார் நான் ஆனுவல் இந்த இடத்துக்கு வந்து கேஷ் போனஸ் வந்து பாலிசி ஆனிவர்சரி நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் உங்களுக்கு இது காட்டிடுறேன் நானுங்க. ஸோ நான் பாலிசி ஆனிவர்சரி நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வரக்கூடிய இன்கம் நான் ஆனுவலாவோ செமி ஆனுவலாவோ குவார்டர்லியாவோ மந்த்லியாவோ கூட வந்து மந்த்லி கூட நான் வந்து வாங்கிக்கலாம் நானுங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு. அது என்னன்னா நான் பாலிசி ஆனிவர்சரி தான் நான் செலக்ட் பண்ணணும். ஸோ கஸ்டமருக்கு போகக்கூடிய பே அவுட் வந்து மந்த் ஆன் மந்த் போயிட்டு இருக்கும் தேவைப்பட்டதுன்னா. இல்ல நான் வந்து டிஸ்கவுண்டட் கேஷ் போனஸ் நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி வந்து ஆனுவல் மட்டும் தான் எனக்கு கிடைக்கும். ஸோ பிரீமியம் வந்து எவ்வளவு சார் இருக்குதுன்னா இதுல மினிமம் பிரீமியம் வந்து இருபத்தி நாலு ஆயிரத்துல இருந்து வந்து இருக்குது. ஸோ நான் டிஃபால்ட்டா ஒரு ஒரு லட்சத்துக்கு நான் பிரீமியம் நான் வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எதனா டிஸ்கவுண்ட் வந்து வேணுமா, எந்த ஒரு டிஸ்கவுண்ட் வந்து வேண்டாம்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் நான் வந்து கண்டினியூ கொடுத்துறேன். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும். இந்த பேஜ் என்னன்னா சார் சார் நான் ரைடர் வேணும், கஸ்டமர் வந்து ரைடர் வேணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா நம்ம ரைடர் வந்து கொடுத்துக்கலாம். இந்தந்த ரைடர் எல்லாமே வந்து அப்ளிகபிள் வந்து இருக்கு. அவருக்கு வந்து டேர்ம் பூஸ்டர் டேர்ம் பூஸ்டருக்கு உண்டான ரைடர் வந்து அப்ளிகபிள் இருக்கு. ஆக்சிடென்டல் டெத்துக்கு உண்டான ரைடர் வந்து அப்ளிகபிள் இருக்குது. Accidental total permanent disability, illness and hospitalisation, இது நம்ம மோஸ்ட்லி கொடுக்கறது இல்லை. நம்ம இது வேணும்னா நம்ம பின்னாடி நம்ம வந்து பாத்துக்கலாம் நம்ம. ஸோ இவ்வளவு ரைடர் வந்து அட்டை வேணும், இதெல்லாம் ரைடர் வேணும்னா நம்ம இந்த இடத்துல கிளிக் பண்ணணும்னா அதுக்குண்டான டீட்டெயில் நம்ம கொடுத்து நம்ம பண்ணிக்கலாம். வேண்டாம்னா இதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போய்க்கலாம். ஸோ கொடுத்துட்டு நம்ம போனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல கண்டினியூ ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணணும்னா இது வந்து நீங்க சப்போஸ் ஒரு ஒரே பேஜ்ல வந்து ஸ்கிரீன்ஷாட்டா நீங்க கொடுக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம செக்யூர் லைஃப்ல நம்ம கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி செக்யூர் லைஃப்ல நீங்க ஸ்கிரீன்ஷாட்டா கொடுக்குறீங்கன்னா இதுவே நீங்க வந்து கொடுத்துக்கலாம் நீங்க. ஓகேங்களா? அல்லது இதை வந்து நீங்க பிடிஎஃபா நீங்க செலக்ட் பண்றீங்க. ஸோ பிடிஎஃபா செலக்ட் பண்ணும்பொழுது அப்படி ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதுல உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் மிகவும் ஆர்வமுடன் எதிர் எதிர்பார்த்தது வந்து இந்த பேஜ் தான் வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. ஸோ இந்த பேஜ் உங்களுக்கு வந்து வந்துடும். உங்களுக்கு இது தெரியும் நினைக்கிறேன். ஸோ வருஷம் வருஷம் நான் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பணம் கட்டிட்டு வரேன் நான். எனக்கு வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு எனக்கு வருஷம் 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 நீங்க கொடுத்துட்டு வரீங்க. எனக்கு டெத் கவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு உண்டான டெத் கவர் எனக்கு கொடுக்குறீங்க. டெத் கவர் வந்து எனக்கு வருஷம் ஆக ஆக அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ பாலிசி வந்து என்னுடைய எண்பத்தி அஞ்சாவது வயசுல மெச்சூரிட்டி ஆகும். மெச்சூரிட்டி ஆகும்போது நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அமௌண்ட்டும் எனக்கு வந்து கிடைக்கும். சப்போஸ் நான் இல்லை அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பது ஐம்பது லட்ச ரூபாய் பணமும் எனக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து கொட்டேஷன் வந்து எடுக்கிறது. இதை நம்ம அப்படியே நீங்க வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இது அந்த நிறைய அந்த ஷேரிங் ஆப்ஷன் வந்து வரும். இதில் நீங்க வந்து பேமெண்ட்ல சரி நீங்க கஸ்டமருக்கு வந்து நீங்க அப்படியே நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து கொட்டேஷன் எடுக்கக்கூடிய method in Siddhi two point ஓல வந்து நம்ம எடுக்கிறதுங்க சார். ஸோ அது எல்லாமே கவனிச்சிங்களா சார்?